அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, நம்மளுடைய ஜாதகத்தில் ஜீவன் எங்கே உள்ளது? இது ஒரு வித்தியாசமான தலைப்பாக தெரியும். வித்தியாசமெல்லாம் கிடையாது, முன்னோர்கள் சொல்லி வைத்தது. உங்களுடைய ஜாதகத்தில் ஜீவன் எங்கே இருக்கிறது? அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்னா, ஜீவன் என்பது நம்முடைய ஆத்மா. இந்த ஆத்மா என்ன சொன்னான்னா ஒரு பெரிய பொக்கிஷம் போன்றது. அப்போ அசுபதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய ஆத்மா கிரகம் அப்படிங்கிறது சூரியன். இந்த சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதுதான் அவங்க ஆத்மா. வித்தியாசமாக இருக்கலாம், வித்தியாசமெல்லாம் கிடையாது. கொஞ்சம் நாங்கள் அதை ஓரளவு எல்லாருமே ஜோதிட நாலேஜ் உள்ளவங்க தான். இந்த ஜோதிட நாலேஜ் உள்ளவர்கள் நம்மளுடைய கர்மா என்பதும் தோஷம் என்பதும் நம்மளுடைய ஆத்மா என்பது, இந்த ஆத்மா எதற்காக பெறப்படுத்தது என்பதை சுட்டிக்காட்டுவது தானே நட்சத்திரம். அதுக்கு என்ன தோஷம்? அப்போ சூரியனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரக்காரர்களாகிய அசுவதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய ஆத்மா சூரியனிடம்தான் உள்ளது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கிறார், எந்த நட்சத்திர காலில் இருக்கிறாரோ அதற்கும் அதுக்குள்ளே தான் அவங்களுடைய உயிர் சார்ந்த உடைமை சார்ந்த அனைத்து பொக்கிஷமும் அந்த நட்சத்திரம் ஒப்படைக்கப்படும். அதை யாருமே இன்று வரை நாம் என்ன சொன்னோன்னா, நமக்கு இன்ன தோஷத்தில் பிறந்திருக்கிறோம், இதுதான் நமக்கு தோஷம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இப்போ இந்த ஆயாதி சக்கரம் என்று சொல்லக்கூடிய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி எல்லாருக்குமே தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் யாரும் சொல்லாத விஷயம் என்ன சொன்னான்னா, உங்களுடைய தோஷத்திற்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை நீங்கள் தானம் பண்ண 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 உங்கள் ஆத்மா எதற்காக பிறந்ததோ அதிலிருந்து சங்கடம் இல்லாமல் சிக்கல் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து பிறந்திருக்கிறார். அவருக்கு தோஷம் சூரியன். அவருடைய சூரியன் எங்கே உட்கார்ந்திருக்கிறது, அவருடைய சூரியன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறதோ அதில் தான் அவருடைய பிடிப்பு, போக்குவரத்து, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் அது சார்ந்ததாக இருக்கும். அப்போ அந்த கிரகம் வந்து என்ன அந்த கிரகத்தை வந்து அந்த கிரகத்திற்குண்டான உணவுகளை நாம் தானம் பண்ண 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 என்ன நடக்கும்? அந்த கிரகத்திற்குண்டான உணவுகளை வந்து என்ன சொன்னான்னா நம்ம சாப்பிடும்போது என்ன ஒன்று என்ன சொன்னான்னா அந்த கிரகம் வந்து 6, 8, 12 போய் மறைந்து கெட்டு போயிருக்கக்கூடாது. அவ்வளோதான். 6, 8, 12 மறைந்திருந்தால் அதை தானம் பண்ணுங்க. அந்த அந்த கிரகம் உட்கார்ந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவு அல்லது பழங்களை தானம் பண்ணுங்க. நல்லா இருந்ததுன்னா சாப்பிடுங்க. நீங்கள் உண்மையாகவே சூப்பராக இருப்பீங்க. அதே மாதிரி சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பரணி, கேட்டை, பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரனுடைய தோஷம். இவர்களுடைய ஆத்மா என்பது சந்திரன் தான். இந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ அதற்குண்டான கேரக்டர் இவங்ககிட்ட இருக்கும். அது என்ன ஆதிபத்தியம் உடையதோ, அது என்ன ஆதிபத்தியம் உடையது, அது என்ன ஆதிபத்தியம் உடையது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்து அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வணங்குவதனாலும் அந்த சந்திரன் வந்து ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருந்தால் அந்த உணவை சாப்பிடுங்க. அது அந்த சந்திரன் உட்கார்ந்துருக்கிற இடத்து உணவை சாப்பிடுங்க. இல்லைன்னா தானம் பண்ணுங்க. நீங்கள் நல்ல ஒரு பெரிய முன்னேற்றத்தை சீக்கிரமாக அடைவதற்குண்டான ஒரு அற்புதமான பொக்கிஷமான வழி இதுதான். அதே சமயத்தில் வந்து செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் வந்து கார்த்திகை, பூரம், அதற்கடுத்து மூலம், ரேவதி. இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய உயிர் என்பது செவ்வாய். உயிர் என்பது தோஷம், அது பாதிக்கக்கூடியதான உயிர் என்பது உயிர் செவ்வாய். இந்த செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான காரத்துவம் வந்து உங்கள்கிட்ட நிறைய இருக்கும், எஃபெக்ட்னஸ் நிறையா இருக்கும். ஏன்னா அதுதான் உங்களுடைய பிறப்பினுடைய நோக்கம், பிறப்புடைய லட்சியம். அப்போ இந்த லட்சியமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, நான் என்னுடைய அறிவாற்றலுக்கு வந்து என்ன சொன்னேன்னா நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். ஏன்னா என்னுடைய ஜாதகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நல்ல ரெண்டாவது தலைமுறையை வந்து கடக்க போகிறது. இந்த ரெண்டாவது தலைமுறையை கடக்க போகும்போது எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணும். அந்த ரிசர்ச் பண்ணி பண்ணி பார்த்ததில் நம்மளுடைய தோஷம் என்பது தோஷ கிரகம், அது ஆத்மா. அந்த ஆத்மா கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதன் மூலமாகத்தான் நம்மளுக்கு ஆசை, அபிலாசை, போக்குவரத்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா கிடைக்கும். வீழ்ச்சியும் அதுதான். வீழ்ச்சி அடையாமல் இருப்பதற்கு தானம் பண்ணுங்க. வெற்றி பெறுவதற்கு என்ன சொன்னான்னா சாப்பிடுங்க. ஓகேவா? அதற்கடுத்து புதன். ரோகிணி உத்திரம் பூராடம் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புதன் தான் ஆத்மா. அந்த ஆத்மாவுக்குண்டான கிரகம் யார்? புதன். புதன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான அந்த புதன் உட்கார்ந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம், புதன் ஒரு நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருப்பார் இல்லையா, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் வந்து என்ன கெட்டு போகாமல் இருந்தால் நீங்கள் சக்சீடு மேன் தான். இல்லை இப்படியே எடுத்துக்கலாம். புதன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான காரகத்துவம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அதிகமான பிடிப்பு பற்று இருக்கும். அதே சமயத்தில் வீழ்ச்சி இருக்கும். அப்போ அது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பாதிக்காமல் இருப்பதற்கு தானம் பண்ணுவதனால் நாம் வந்து வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஒவ்வொருத்தருடைய கேரக்டரும் இந்த மாதிரி தான் இருக்கும், இதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதுக்கடுத்து குரு சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம். இது வந்து குரு சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்போ இந்த குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகமாகிய குரு எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காருன்னு பாருங்க. அதன் மூலமாகத்தான் அந்த காரகம் குரு உங்களை வந்து ஆட்டி படைப்பார், பிரச்சனையை உண்டு பண்ணுவார். அப்போ ஆட்டி படைத்தல், பிரச்சனையை உண்டு பண்ணுதல், நன்மையும் செய்தல். அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, தானம் செய்வதனால் நாம் வந்து அந்த எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்க.
தானம் பண்ண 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 அந்த தோஷத்தையும் ஆத்மா, அந்த ஆத்மா எந்த மாதிரி தோஷம் அடைந்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவது தான். குருசாபம் நம்ம மாட்டுக்கு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறோம். குருசாபத்திற்கு வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறோம். அப்போ ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த குருசாபம் எந்த இடத்துல இருக்கிறது, குருசாபத்துக்கு உண்டான கிரகம் எந்த இடத்துல இருக்குது, குருசாபத்துக்கு உண்டான கிரகமாகிய குரு எந்த இடத்துல இருக்கிறது, யாருடைய நட்சத்திரத்தில் இருக்குது, அது எந்த கட்டம், இதை அனலைஸ் பண்ணி தான் அதுக்குள்ளே கூடி தான் வந்து என்ன சொன்னால் இந்த கர்மா வரும். அப்போ கர்மாவை வந்து சீர்படுத்துவதற்கு எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா நன்றாக வந்து என்ன சொன்னோன்னா கணம் பண்ணும்போது, கணம் பண்ண பண்ண நீங்கள் வந்து வாழ்க்கையில் வீழ்ச்சி அடையாமல் வெற்றி பெறுவீர்கள். அதற்கடுத்து சுக்கிரன், சுக்கிரனுடைய தோஷம் பெற்ற திருவோணம், சித்திரை, திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஆத்மா எங்கே இருக்கிறது என்று பாருங்கள். சுக்கிரன் தான் உங்களுடைய ஆத்மா. அந்த சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த காரகத்துவம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஜென்டில்மேனாக இருக்க பாருங்க. ஜென்டில்மேனாக இருக்கணும். இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டு. அது இல்லைன்னா வந்து என்ன சொன்னா பாதிக்கும். அப்போ அந்த காரக உணவுகளை தானம் பண்ணுவதனாலும் நாம் மேன்மைக்கு வர முடியும். உங்களுடைய கர்மா என்பது எந்த நட்சத்திரத்தில், உங்களுடைய கர்மா உங்களுடைய ஆத்மா, கர்மாவும் ஆத்மாவும் ஒன்று தான். கர்மா என்பது செயல், ஆத்மா என்பது வந்து அந்த ஆத்மா வந்து அதை அனுபவிக்க பிறந்தது. அப்போ அதை பார்த்துக்கணும். அப்போ அதற்கடுத்து வந்து என்ன சொன்னேன்னா சனி, புனர்பூசம் சுவாதி அவிட்டத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சனி எந்த இடத்துல இருக்காரோ அதுதான் அவங்களுடைய ஆத்மா. ரொம்ப அதில் வந்து ரொம்ப இன்வால்மெண்டேஷன் நிறையா இருக்கும். இன்வால்மெண்டேஷன் நிறையா இருக்கும்போது எந்த நட்சத்திரம்னு பாருங்கள். அந்த நட்சத்திரத்தோடைய சாரத்தின்படி தான் வந்து என்ன சொன்னோன்னா உங்களுக்கு சனி வந்து பாதிப்பை கொடுப்பார், வீழ்ச்சியை கொடுப்பார், வெற்றியும் கொடுப்பார். அப்போ அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை, உணவை நாம் ஜாதகத்தில் வந்து அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறது என்பதை பார்த்து நன்றாக இருந்தால் சாப்பிடலாம், கெட்டுப்போனால் தானம் பண்ணலாம். அதுக்கடுத்து ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் பூசம், விசாகம், சதயம். அப்போ இந்த ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்குண்டான ராகு என்று சொல்லக்கூடிய ஆத்மா எந்த இடத்தில் இருக்கிறது?
அந்த ராகு எந்த இடத்துல இருக்கிறதோ அது என்ன நட்சத்திரம், அதன் மூலமாகத்தான் நீங்கள் பிரச்சனைகள் வரும். அப்போ தானம் பண்ணுவதும் சாப்பிடுவதும் நம்ம அதற்கு இடம் கொடுத்த கிரகங்கள் என்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்துங்க. இதெல்லாம் ரொம்ப மைண்டூட்டாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கணக்கு பண்ணி உங்களுக்கு எப்பயுமே எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் என்ன சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அந்த தோஷத்தை செய்யக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறது என்பதை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அது எந்த கட்டம் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். அந்த கட்டத்தில் யார் சாரம் வாங்கியிருக்குதுன்னு பார்த்து நீங்கள் அதற்கு தக்கன அந்த நட்சத்திரத்திற்கும் இந்த கர்மா என்று சொல்லக்கூடிய ஆத்மாவிற்கும் என்ன நமக்கு வந்து இடர்பாடுகளை கொடுக்கிறதா, நன்மையை கொடுக்கிறதா, வெற்றியை கொடுக்கிறதா, சங்கடங்களை கொடுக்கிறதா என்பதை ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு அதனுடைய உண்மை நிலைமை வந்து கண்டிப்பாக தெரியும். அப்போ உண்மை நிலைமை அந்த மாதிரி கண்டிப்பாக தெரியும். அப்படி தெரியலைன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ சனி தோஷத்தில் பிறந்துட்டேன், சனி தோஷத்தில் பிறந்துட்டால் தொழில் பாதிக்கும், உண்மைதான். அப்போ சனி எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காருன்னு அந்த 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 டேக்டிஸை இன்றைக்கு வரைக்கும் யாரும் சிந்தனை பண்ணதே கிடையாது. சனி தோஷத்தில் போய் பிறந்தால் வந்து என்ன சொன்னால் சனியை போய் வழிபாடு பண்ணுங்க, திருநள்ளாறு போங்க, ஊனமானவர்களுக்கு உதவி செய்யுங்கன்னு எல்லாமே சொல்கிறதெல்லாம் அது ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். அவர் யார் சாரம் வாங்கியிருக்கு, அந்த இடம் கொடுத்தவன் என்ன பொசிஷனில் இருக்கான், இதை பார்த்து வந்து என்ன சொன்னா நம்ம மேன்மைக்கும் வந்து விடலாம், கீழே தள்ளப்படாமல் இருப்பதற்கும் இது ஒரு அற்புதமான விஷயம். உங்களுடைய ஆத்மா என்பது என்ன சொல்கிறேன், எப்பயுமே ஒன்று நினச்சிக்கணும், சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் சிவபெருமானை கண்டிப்பாக நன்றாக வழிபாடு பண்ணுங்கள். சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அம்மன் வழிபாடை நன்றாக பண்ணுங்கள். செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை நன்றாக வழிபாடு பண்ணுங்கள். குருவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள். சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எல்லைக்காவல் தெய்வங்களை நன்றாக வழிபடுங்கள் அல்லது காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இரண்டு பாம்புகள் ஒன்று சேர்ந்து இணைந்து இருக்கின்ற அந்த சர்ப்ப கோலத்தில் இருக்கின்ற உருவத்தை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வருடம் ஒரு முறை என்ன சொல்கிறேன்னா, இங்கே திருநாகேஸ்வரம் போயிட்டு வருவதோ, சங்கரன்கோவில் கோமதி தாயை வழிபாடு பண்ணுவதும் சிறப்பு. இது ஜென்ரல். அதற்கு மேலே எந்த கால் வாங்கியிருக்கான், சூரியனுடைய தோஷம் பெற்றவர்கள் சூரியன் எந்த இடத்துல இருக்கிறான், என்ன நட்சத்திரத்தில் இருக்கான், அதுக்கு நமக்கு ஒரு கனெக்டிவிட்டி கண்டிப்பாக உண்டு. அதன் மூலமாக வெற்றியும் உண்டு, தோல்வியும் உண்டு. இதை நம்ம வந்து எப்படி அதை நம்ம கொடுத்து கொண்டு இருக்கிறது, அது என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய இந்த நட்சத்திர தோஷங்களில் பிறந்தவர்கள் எந்த தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறார்களோ அந்த நட்சத்திரம் வருக, அந்த நட்சத்திரம் 3 நட்சத்திரம் இல்லையா? இப்போ சூரியனுடைய தோஷத்தில் கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரம் வருகின்ற என்று சிவனை வழிபாடு பண்ணும், பாதிப்புகள் குறையும். சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரம் வரும்போது அம்மன் பார்வதி தாயை வழிபாடு பண்ணும். செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அவிட்டம், சித்திரை, மிருகசீரிட நட்சத்திரம் வரும்போது முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி வரும்போது பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். குருவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று தட்சிணாமூர்த்தி வழிபாடோ அல்லது சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பரணி, பூரம், பூராட நட்சத்திரம் வரும்போது மகாலட்சுமி தாயார் வழிபாடோ அல்லது ஸ்ரீரங்க வழிபாடோ பண்ணுங்கள். சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வந்து எல்லைக்காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணுவது, காலபைரவரை வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு சிறந்த பயனளிக்கும். ஏன்னா இந்த ஆதிபத்தியத்தில் தான் நான் வழிபாடு பண்ணி ஒரு பெரிய வெற்றியை பெற முடிஞ்சது. ராகுவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம் வரும்போது பாம்பு புற்றுக்கோ அல்லது வந்து 2 சர்ப்பங்கள் இணைந்த உருவமுள்ள இதுக்கு வந்து சாமி கும்பிட்டுவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கர்மா ஓரளவு நீங்கள் வந்து சேஃபாகிருவீங்க, பெரிய பள்ளத்துக்கு போக மாட்டீங்க, நல்லா வருவீங்க. அப்போ நம்மளுடைய ஆத்மா எங்கே இருக்கிறது? நம்மளுடைய ஆத்மா என்பது நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்த, எந்த தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறக்குமோ அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அங்கே தான் உங்கள் ஆத்மா இருக்குது. அதான் உங்கள் ஆத்மா. அதில் மாற்றலாம் முடியாது. பிரச்சனை என்பது அதற்குள்ள கூடி தான் வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.